Subscribe to my channel.
நான் டாக்டர் இ அருணாச்சலம், இருதய சிறப்பு நோய் நிபுணர், அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை, வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி. அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் சிறு துளை பைபாஸ் சர்ஜரி, அதாவது minimally invasive cardiac surgery, C A B G surgery, முப்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க இந்த ஆண் இவருக்கு வந்து ப பண்ணோம். அவர் நெஞ்சு வலியோடு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அக்யூட் கொரோனரி சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு. ஆஞ்சியோகிராம் பண்ணதில் left main with two vessel disease அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இடது பக்க இருதயம் வந்து லெஃப்ட் மெயின் ஒரு குழாய் வந்து எல்ஏடி எல்சிஎக்ஸ்னு ரெண்டாக பிரியும். இந்த மாதிரி லெஃப்ட் மெயின்லேயும் டிசீஸ் இருந்து எல்ஏடி எல்சிஎக்ஸில் டிசீஸ் இருந்தால் பைபாஸ் சர்ஜரி தான் முதல் ரெக்கமெண்டேஷன். ஸோ அவங்களுக்கு வந்து சாதாரண பொதுவாக பண்ணக்கூடிய கன்வென்ஷனல் கொரோனரி பைபாஸ் சர்ஜரினா இருதயத்தில் உள்ள அந்த செஸ்ட் போன் என்று சொல்லக்கூடிய ஸ்டர்னத்தை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி கிராஃப்ட் எடுத்து வைப்பாங்க. அந்த இரத்த நாளங்கள் காலில் இருந்தும் லிமா என்று சொல்லக்கூடிய இதையும் எடுத்து கிராஃப்ட் வச்சு பண்ணுவாங்க. இதுதான் பொதுவாக எல்லாம் பண்ணக்கூடிய கன்வென்ஷனல் பைபாஸ் சர்ஜரி. அதில் என்னென்னா ஸ்கார் வந்து நீளமாக இருக்கும், நல்ல இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும், ஒரு ஆறு இன்ச் அந்த மாதிரி. அப்புறம் நடு எலும்பை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பி கம்பி வச்சு சுற்றி பண்ணுவாங்க. இதுதான் கன்வென்ஷனல் பைபாஸ் சர்ஜரி. அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியில் தங்குற மாதிரி இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஹையாக இருக்கும், பெயின் இருக்கலாம், ரெக்கவரி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ஒரு மூணு டு ஆறு வாரங்கள் ஆகலாம். மினிமலி இன்வேசிவ் கார்டியாக் சர்ஜரி என்று சொல்லக்கூடிய சிறுதுளை பைபாஸ் சர்ஜரி, இருதய சர்ஜரிங்கிறது என்னென்னா இவ்வளோதான், இவ்வளோ சைஸ் தான், சின்னதாக இந்த இடது பக்கத்தில் ரெண்டு ரிப்புக்கு இடையில ஒரு இன்சிஷன் போட்டு அந்த ரிப்பை நல்லா விரித்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு மைக்ரோஸ்கோபிக் இதில் they will உள்ளே பண்ணி கிராஃப்ட் எடுத்து வைப்பாங்க. So one or two days I C U stay, ஒரு two days hospital stay, maximum three to four days discharge ஆயிடுவாங்க. Within one to two weeks அவங்களுடைய ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை ரெஸ்யூம் பண்ணக்கூடிய இது உண்டு. ஸோ இதில் இன்ஃபெக்ஷன் சான்ஸ் கம்மி, வலி கம்மியாக இருக்கும், ஸ்கார் ரொம்ப சிறுசாக இருக்கும். ஆப்ரேஷன் பைபாஸ் பண்ணியிருக்குங்கிறதே அவங்க சொன்னால் தான் மற்றவங்களுக்கு புரியும். பெயினே இருக்காது, குனிந்து நிமிரும் போதெல்லாம் ஒரு இஷ்யூவும் வராது அவங்களுக்கு. மேபி ஒரு ரெண்டு மூணு வாரங்களுக்கு அப்புறம் அந்த வலியே இருக்காது. அண்டு அவங்களுக்கு வந்து இது வந்து பைபாஸ் சர்ஜரிக்குள்ள அதே பெனிஃபிட் தான். பட் என்ன அட்வான்டேஜ்னா ஸ்கார் தழும்பு சிறிதாக இருக்கக்கூடியது, குயிக்காக ரெக்கவர் ஆகிறது, அவங்க வேலைகளுக்கு போய்க்கொள்ளலாம், வலி இருக்காது, பெண்டாகி குனிஞ்சு வைக்கிறதுனால வரலாம். இந்த சிகிச்சை இவங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயது நம்பருக்கு நம்ம அருணா கார்டியாக் கேர் ஹாஸ்பிட்டலில் சென்னை கோயம்புத்தூருக்கு அப்புறமா நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். இந்த நேம், இந்த ஆப்ரேஷன் பேர் மினிமல் இன்வேசிவ் சிஏபிஜி சர்ஜரி, அதாவது சிறு துளை பைபாஸ் ஆப்ரேஷன். நேராக conventional bypass surgery, minimal invasive cardiac surgery. இதுக்கப்புறம் அவங்க வந்து உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக இருக்கணும், நல்லா காய்கறி கீரை பழங்கள் எடுத்துக்கொள்ளணும், டெய்லி உடற்பயிற்சி ஒரு முப்பது டு நாற்பது நிமிடங்கள் பண்ணணும், உறக்கம் ஆறு டு ஏழு மணி நேரம் இருக்கணும், மனதை சந்தோஷமாக வச்சுக்கொள்ளணும், அதிக மன அழுத்தம் இருக்கக்கூடாது, மாத்திரைகள் கண்டிப்பாக மருந்துகளை சாப்பிடணும். நிறைய மக்களுக்கு இடையில என்னென்னா ஸ்டென்ட் பண்ணியாச்சுன்னா பைபாஸ் பண்ணியாச்சுன்னா மாத்திரை சாப்பிட வேண்டாம், அப்படி கிடையாது. மறு மாரடைப்பை தடுப்பதற்காக கண்டிப்பாக மருந்துகளை ஆனால் குறைத்து கொள்ளலாம். மருந்துகளை போக போக மருந்துகளை ஆயுசு முழுக்க அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பிளட் தின்னஸ், கொலஸ்ட்ரால் சார்ந்த மாத்திரைகள், அதுக்கப்புறம் சுகர் பிபி இருந்தால் அதுக்குரிய மாத்திரைகளை எல்லாம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க.
சார், இது இது மற்ற மருத்துவமனையில் பண்ணாததுக்கு காரணம் இது ஏதாவது கிரிட்டிக்கலாக இருக்கும் இந்த ஆப்ரேஷன் வந்து?
அப்படின்னு இல்லை, இது வந்து நம்ம இன்னோவேஷன் யார் முதல்ல பண்ணுறோம் வைக்கிறோம் அவங்க வந்து இருக்கிறது தான். எல்லா ஆப்ரேஷனும் இப்போ மெட்ராஸில் கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல பண்ணி கொண்டு தான் வர்றாங்க. இதுக்கு வந்து நிறைய அந்த ஸ்கில், எக்ஸ்பர்டைஸ் ஸ்கில்லும் அட்வான்ஸ்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் அந்த தியேட்டர் செட்டப்பும் தேவைப்படுது.
இதுக்கப்புறம் அந்த இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கும் பழைய முறையில் பண்ணுறதுக்கும் பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு ஹெல்ப்னஸ் கிடைக்கும், எவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆவாங்க, பழைய நிலைக்கு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
அந்த பழைய முறையில் கன்வென்ஷனல் பைபாஸ் சர்ஜரி பண்ணோன்னா ஒரு மூணு நாட்கள் ஐசியூவில் இருப்பாங்க, ரெண்டு டு மூணு நாட்கள், மூணு நாட்கள் வார்டில். ஆவரேஜாக ஹாஸ்பிட்டல் ஸ்டே என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை தங்கும் நாட்கள் வந்து ஐந்து டு எட்டு நாட்கள், எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா. பட் இதில் அப்படி பாதி தான் வரும் பார்த்துக்கோங்க. மூணு டு ஐந்து நாட்களுக்குள்ளே இது குறைந்துரும். ஐசியூ ஸ்டே ஒரு நாள் தான் இருக்கும், வார்டு ஸ்டே ரெண்டு இல்லை மூணு நாட்கள் தான். அதுக்கப்புறம் அவங்க கன்வென்ஷனல் பைபாஸ் சர்ஜரி நடு எலும்பை கட் பண்ணி பண்ணுறதுல வந்து குறைஞ்சது ஒன்று டு இரண்டு மாதங்கள் அவங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும். இதில் ரெண்டு டு ரெண்டு வாரங்கள் ஆவரேஜாக ரெஸ்ட் எடுத்தாலே போதும். அதே வந்து அவங்களுடைய இதுக்காக தான், ஒன்றும் ஒரு வாரத்தில் எல்லாம் பண்ணலாம். பட் ரெண்டு அவங்க ரொட்டீன் ஆக்டிவிட்டியை ரெண்டு வாரத்தில் போடலாம். தழும்பு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிப்புக்கு இடையில இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். அதில் நடு எலும்பை கட் பண்ணி அந்த இதை கம்பி வச்சு பண்ணியிருக்கிறனால குனிஞ்சு நிமிரும் போது அந்த கிரேட்டிங் சென்சேஷன் இருக்கும், கரக் கரக்குங்கிற மாதிரி பெயின் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸ்கார் தழும்பு ரொம்ப சிறுசாக இருக்கும், இன்ஃபெக்ஷன் ரொம்ப கம்மி, ரெக்கவரி ஃபாஸ்ட்டு. அவங்க இப்போ அத்லட்ஸு, ஹெவி லேபர்ஸ், வெயிட்டு தூக்குறவங்களுக்குலாம் இதில் ப்ராப்ளமே இருக்காது. எவ்வளோ பழையபடி அவங்க ஒரு மாதம் கழிச்செல்லாம் இருபது முப்பது கிலோ வெயிட்டுகளை கூட எடுத்து எல்லாம் செய்ய முடியும்.